கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் அன்பு சொந்தங்களே, பொதுக்காலம் 17வது ஞாயிறு வார்த்தை பகிர்வுக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். வார்த்தையான இறைவன் உங்கள் வாழ்வுக்கு வழியாகும், வழிக்கு ஒளியாகவும் இருந்து இந்த வாரம் முழுவதும் உங்களை தெய்வீக வழியிலே நடத்த உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஜெபம் இறை அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய, இறைவன் அருகில் நம்மை கொண்டு வந்து சேர்க்கின்ற, இறை உறவில் நம்மை நிலைத்திருக்கச் செய்கின்ற, நம் தேவைகளை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுத்து இறைவன் வல்லமை பெற்றுக்கொள்ளச் செய்கின்ற, நம்பிக்கையில் நம்மை நிலைத்திருக்கச் செய்கின்ற, இறை உறவின் வழியாக பிறர் அன்பிலே நாம் இணைந்து வாழ்ந்திட நமக்கு துணை புரிகின்ற ஒப்பற்ற ஒரு வாய்க்கால் ஜெபம். ஆழ் மனதிலிருந்து எழுகின்ற ஜெபம் ஆன்மாவை ஆண்டவன் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆன்மாவிற்கு நிறைவினையும் தரக்கூடியதாக இருக்கின்றது. இறைவன் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் ஜெப மனிதர்களே, ஜெபிக்கின்ற மனிதர்களே. இதோ நம்மை பார்த்து எத்தனையோ பேர் செல்வார்கள். நாம் ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது எனக்காகவும் ஜெபியுங்கள், என் குடும்ப காரியத்திற்காக ஜெபியுங்கள், என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி நம்மை ஜெப மனிதர்களாக அவர்கள் பார்க்கின்றார்கள். இயேசுவால் அழைக்கப்பட்ட இயேசுவில் அன்பிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் ஜெப வீரர்களே. இப்படி இந்த ஜெப வீரர்களாக இருக்கின்ற பொழுது நாம் இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள முடியும். இறைவன் திருவுளத்திற்கேற்றவுள்ள நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவும் முடியும். புனித ஜான் மரி வியானி இவ்வாறு சொல்லுவார், இறைவனை விட வல்லமை மிக்க மனிதன் எனக்கு ஒருவரை தெரியும். அவர் யார் என்றால், தன் ஜெபத்தின் வழியாக இடைவிடாமல் ஆண்டவரை பற்றி கொள்கின்றவர்கள். இத்தகைய மனிதர்கள் இறை திட்டத்தையே மாற்றி போடுகின்ற வல்லமையுடையவர்கள் என்று சொல்லுவார். உதாரணம் பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி 17 வருகின்ற கானானிய பெண் ஆண்டவருடைய பாதத்தை இறுக பற்றி கொண்டாள். தொடர்ந்து இடைவிடாமல் ஆண்டவரை மன்றாடிக்கொண்டே இருந்தாள். அம்மா, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்பியபடி நடக்கட்டும் என்று சொல்லி அவருடைய மகளை பீடித்திருந்த நோயை இயேசு குணப்படுத்தியதாக சொல்லப்படுகின்றது. யோவான் புத்தகம் 2 வருகின்ற கானாவூர் திருமணம், எனது நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லி இயேசு சொல்லுகின்ற பொழுது கூட அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி தன் ஜெபத்தை வார்த்தைகளாக மாற்றி அங்கே இருந்த பணியாளர்களை இயேசுவின் பக்கம் திருப்புகின்றாள் மரியாள். அங்கே இயேசுவின் முதல் அற்புதம் வெளிப்படுகின்றது. கடவுள் வல்லமை வெளியேறுவதை நம்மால் காண முடிகின்றது. இதுதான் இடைவிடாத ஆழமான ஜெபத்திற்கு இறைவன் கொடுக்கின்ற வரிசாக இருக்கின்றது. ஆம், அன்பு சொந்தங்களே, ஜெபம் நம்மை இறைவனுடைய அருகிலே கொண்டு வந்து சேர்ப்பதாய் இருக்க வேண்டும். விவிலியத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பல்வேறு வகையான ஜெபங்களை நம்மால் காண முடியும். புகழ்ச்சி ஜெபம், இரண்டாவதாக விண்ணப்ப ஜெபம், மூன்றாவது பரிகார ஜெபம், நான்காவதாக பரிந்துரை ஜெபம், இறுதியாக நன்றியின் ஜெபம். இப்படி பல்வேறுபட்ட ஜெபங்கள் பற்றி விவிலியம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இவை 5 குணாதிசயங்கள் இருந்தால் மட்டும் போதுமா? நம் ஜெபத்திலே இருக்க வேண்டியவை என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஆர்வம் இருக்க வேண்டும். நான் ஜெபிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வமும் துணிவும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக நம்பிக்கை இருக்க வேண்டும். நீ ஜெபிக்க வருகிற பொழுது ஜெபிப்பதற்கு முன்னால் பெற்றுக்கொண்ட என்று நம்பிக்கையோடு ஜெபி என்று சொல்லி மார்க் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படின்னால் விசுவாசத்தோடு ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும், விடாமுயற்சியோடு ஜெபிக்க வேண்டும். அதை தான் இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். விடாமல் விடாமுயற்சியோடு ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். சோர்வுறாமல் ஜெபிக்க வேண்டும். தளர்ந்து போகாத ஜெபமாக நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருக்க வேண்டுமெனில் நம்முடைய ஜெபத்தில் எவை இருக்கக்கூடாது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது தற்பெருமை இருக்கக்கூடாது. பரிசேயர்கள் ஜெபத்தை போல பிற மனிதர்களுடைய பாராட்டை பெறும் விதத்திலே நம்முடைய ஜெபம் அமைந்துவிடக்கூடாது. நம்முடைய ஆசைகளை ஜெபமாக மாற்றிவிடக்கூடாது. தற்பெருமையை சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அந்த பரிசேயன் ஜெபித்ததை போல லூக்கா புத்தகம் 18 கடமைக்காக ஏதோ செய்ய வேண்டுமே என்கின்ற அந்த கட்டாயத்தின் பேரிலோ அல்லது ஒரு கடமையாகவோ நம்முடைய ஜெபம் அமைந்து விடக்கூடாது. இப்படி இந்த குணங்களோ நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை. அதைத்தான் விவிலியம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. யோவான் புத்தகம் 9:31 படிக்கின்ற பொழுது பாவியின் ஜெபத்தை ஒருபோதும் இறைவன் கேட்பதில்லை என்று சொல்லப்படுகின்றது. நீதிமான்களுக்கும் நேர்மையாளர்களுக்கு கடவுள் செவி கொடுப்பதாக இருக்கின்றது. பாவ நிலையில் வாழ்ந்து கொண்டு மன்னிப்பை பெறாமல் நான் ஜெபிக்கின்ற பொழுது என் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படாது. தீய எண்ணத்தோடு கேட்கின்ற பொழுது யாக்கோபு தன்னுடைய திருமுகத்தில் எழுதுகிற 1ஆம் அதிகாரத்தில் தீய எண்ணத்தோடு நீங்கள் கேட்கின்ற பொழுது அதை நீங்கள் பெற்றுக்கொள்வதில்லை என்கின்றதற்காக, சிற்றின்ப ஆசைகளை நிறைவேற்றி நம்முடைய உடலின் ஆசை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அதை ஜெபங்களாக மாற்றுகின்ற பொழுது அந்த ஜெபமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் என் ஜெபம் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டுமெனில் எப்படி ஜெபிக்க வேண்டும்? எபேசியர் புத்தகம் 6:18 சொல்லப்படுகிறது, எல்லா மன்றாட்டுக்கள் வேண்டுதல்களும் ஆண்டவர் கரங்களை ஒப்புக்கொடுங்கள், தூய ஆவியின் துணையோடு ஜெபியுங்கள், அதில் நிலைத்திருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படின்றால் தூய ஆவியின் துணையோடு ஜெபி. ஏன் தூய ஆவியின் துணையோடு ஜெபிக்க வேண்டும்?
ரோமர் புத்தகம் 8:26 இருக்கிற வசனங்களை படிக்கின்ற பொழுது நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியாது. எனவேதான் உள்ளத்தின் பெருமூச்சுகளெல்லாம் ஆண்டவர் கரங்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற தூய ஆவியின் துணையோடு ஜெபியுங்கள் என்று சொல்லுவார். அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார் என்று சொல்லுகின்றார், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி. அதேபோல் தான் நாம் ஜெபிக்க வருகின்ற பொழுது பாடல்களோடு, இறை துதியோடு, தூய ஆவியின் துணையோடு ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது நம்முடைய உடலும் உள்ளமும் ஆன்மாவும் ஆண்டவர் பக்கம் திரும்பக்கூடியதாக, அவர்களே இணைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். இத்தகைய அருள்மிகுந்த ஜெபத்தின் நாம் நிலைத்திருக்கின்ற பொழுது அந்த ஜெபத்தில் இருக்க வேண்டிய குணாதிசயங்கள் என்ன என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியின் வழியாக இயேசு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். முதலாவதாக இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், விடாமுயற்சியோடு இடைவிடாத ஜெபமாக இருக்க வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் புத்தகம் 5:16 படிப்பதை இடைவிடாமல் ஜெபியுங்கள், தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருங்கள் என்கின்ற அந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகின்றது. முதல் வாசகத்தில் ஆபிரகாமும் நற்செய்தியிலே வருகின்ற அந்த தன் நண்பனிடம் உணவு கேட்டு செல்கின்ற அந்த மனிதனுடைய அந்த ஊமையின் வழியாகவுமே சொல்லி காட்டுகின்றார். இரண்டாவதாக ஆர்வம் தேவை. சிலர் ஒருவர் இயேசுவை பார்த்து எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். இயேசு ஜெபித்ததை பார்த்திருக்கின்றார்கள். இயேசுடைய ஜெபத்தினுடைய கூறுகளை தன் வாழ்விலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகம் இருந்தது. அதை போல நாங்களும் ஜெபிக்க எங்களுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லி இயேசுவை பார்த்து ஆர்வத்தோடு கேட்கின்றார்கள். இப்படி கேட்கின்ற பொழுது இயேசு சொல்லிக் கொடுக்கின்ற ஜெபம்தான் ஜெபங்களுக்கெல்லாம் தாய் ஜெபமாய் உன்னத ஜெபமாய் இருக்கின்ற கிறிஸ்து கற்பித்த ஜெபம். அதிலே உறவு நிலையை பற்றி சொல்லப்படுகின்றது. நாம் கடவுளுடைய செல்ல பிள்ளைகள். ரோமர் புத்தகம் 8:14-17 படிப்பதை போல தூய ஆவியில் இயக்கப்படுகின்ற ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளை அப்பா தந்தாய் என்று அழைக்கும் உரிமை பெற்ற பிள்ளைகள். நாம் அடிமைகள் அல்ல, கடவுளுடைய மகனாக மகளாக மாற்றப்பட்டதாகவே அந்த உரிமையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். இதைத்தான் முதலில் விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, அந்த உறவோடு நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய பாத்திலே நம்பிக்கையோடு வந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக உமது பெயர் போற்ற பெறுக. ஆண்டவர் பெயரை நமக்கு துணை என்று சொல்லி திருப்பாடல் சொல்லுகின்றது. ஆண்டவர் பெயரே நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் கடவுளுடைய திருநாமத்தை சொல்லி ஜெபிக்க வேண்டும், அவருடைய திருநாமத்தை போற்ற வேண்டும். எப்படி? நம் வார்த்தைகளால் அல்ல, நம்முடைய செயல்களால். உங்களுடைய நற்செயல்களை பார்க்கின்ற மக்கள் உங்கள் விண்ணக தந்தையை புகழ்ந்து போற்றுவார்கள் என்று சொல்வது வார்த்தை சொல்கிறது. அதை கேட்டார் போல நம்முடைய செயல்களால் கடவுளை புகழ்ந்து போற்றுபவர்களாக இருக்க வேண்டும், கடவுளை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது மன்றாட்டிலே உமது அரசு வருக.
இந்த உலகிலே உம்முடைய அன்பின், மன்னிப்பின், இரக்கத்தின் அரசாட்சி மீண்டும் தலை தோங்க அருள்தாரும். இயேசு அருள்வா, இறையாட்சி உங்கள் மத்தியிலே இருக்கின்றது, அன்பிலும் நீதியிலும் வாழ்வதை இறையாட்சி என்று பவுலடியார் சொல்வாரே, அதற்காற்றார் போல அன்பிலும் நீதியிலும் தூய ஆவியின் வழிநடத்திலும் வாழ்கின்ற அரசாக, உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களும் நம்முடைய இல்லங்களும் மாற ஜெபிக்க வேண்டும். அடுத்தது இறைவனுடைய திருவுளம். ஒவ்வொரு நாளும் தெய்வமே உம் சித்தப்படி என்னை நடத்தும், உம்முடைய திருவுளப்படி என்னை நடத்தும், இந்த நாளில் எனக்கு நீ திட்டம் வைத்திருக்கின்றீர். எரேமியா புத்தகம் 29 படிப்பதை போல, இதோ நான் உனக்கென ஒரு திட்டம் வைத்திருக்கின்றேன், அது மேன்மையான திட்டம் என்று சொல்வரை அந்த இறை திட்டத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுத்து அதில் நடப்பவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை கேட்க நம்மை முழுவதுமாக இறை திருவுளத்திற்கு அர்ப்பணித்து ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அடுத்து தன்னிலை இருக்கின்ற உறவு நிலை வருகின்ற பொழுது எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும் என்று சொல்லி, உணவு என்பது மனிதனுக்கு தேவை. உணவின் வழியாகத்தான் நாம் ஊட்டம் பெறுகின்றோம், வளர்ச்சி அடைகின்றோம், ஒவ்வொரு நாள் தேவைகளையும் கடமைகளை செய்வதற்கான ஆற்றலை பெற்றுக்கொள்கின்றோம். இப்படி நம்முடைய அன்றாட உணவு என்பது இதோ உடலை வளர்ப்பதற்கான உணவு மட்டுமல்ல, மாறாக இயேசு கற்றுள்ள ஜெபத்தும் என்னுடைய ஆன்மீக உணவை எனக்கு தாரும். ஆன்மீக உணவு என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இயேசு நமக்கு முதலில் சொல்லிக் கொடுப்பது யோவான் புத்தகம் 4:34 படிக்கின்ற பொழுது, என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனக்கு உணவு, அவர் என்னிடம் ஒப்படைத்த பணிகளை செய்து முடிப்பதே என் உணவு என்று. அப்படி என்றால் இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அதை நிறைவேற்றுபவர்களாகவும் இருக்க வேண்டும், அதை செய்து முடிப்பதற்கான முயற்சியை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய உணவினை, அத்தகைய ஆன்ம பசியை எனக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டாவதாக யோவான் புத்தகம் 6:63 படிக்கின்ற பொழுது, ஊனுடல் ஒன்றுக்கும் உதவாது, வாழ்வு கொடுப்பது தூய ஆவியே என்று சொல்லுகிறார். அப்படின்றால் தூய ஆவியின் அபிஷேகத்திற்காக ஜெபிக்க வேண்டும். தூய ஆவி நம்மிலே வருகின்ற பொழுது நமக்கு விடுதலை கொடுக்கின்றார், நம்மை ஜெபிக்க தூண்டுகின்றார், இறையுறவை நிலைத்திருக்க செய்கின்றார், இறைவனுடைய செல்ல பிள்ளைகளை நம்மை மாற்றுகின்றாகவே அந்த ஆன்ம தாகத்தை, தூய ஆவிக்காக ஏங்குகின்ற ஆன்ம பசி எனக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்க அழைக்கின்றார். மூன்றாவதாக மத்தேயு 4:4 படிக்கின்ற பொழுது, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுள் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கின்ற சொல்லப்படும். அப்படி என்றால் இறை வார்த்தையின் மீது பசி. ஆமோஸ் இறைவாக்கியர் தன்னுடைய புத்தகத்தை சொல்லியிருப்பார், இதோ பஞ்சம் வருகின்றது, அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீர் கிடைக்காத பஞ்சமோ இல்லை, மாறாக ஆண்டன் வார்த்தைக்காக ஏங்குகின்ற பஞ்சம் என்று சொல்லுவார். அந்த ஒரு தாகம், அந்த ஒரு பசி இறை வார்த்தையின் மீது, இறை வார்த்தையின் மீது அதிக பற்று கொண்டவர்களாக, தேடுபவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஒரு பசியை தாரும் என்று சொல்லி இறைவன் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறான். நான்காவதாக நற்கருணை. யோவான் புத்தகம் 6:58 படிக்கின்ற பொழுது, என் சதை உணவாக கொடுக்கின்றேன், என் சதையை நீங்கள் வாழ்வுறுவதற்காக கொடுக்கின்ற சொல்லுவார்.
அப்படி என்றால் இயேசுவின் நற்கருணை பிரசன்னத்தை தேடுகின்ற அந்த வாஞ்சை, நற்கருணை பிரசன்னத்தில் நிறைவை அடைகின்ற அந்த பசியை, தாகத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நம்முடைய ஆன்மீக தாகத்தை, ஆன்மீக உணவினை இறைவன் ஒவ்வொரு நாளும் கொடுத்து நம்மை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இரண்டாவதாக, நான் பிறரை மன்னிப்பதை போல எங்கள் குற்றங்களை மன்னியும், மன்னித்து இறைவனுடைய மன்னிப்பை பெற மன்றாட அழைப்பை விடுக்கின்றார். மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி இயேசு நமக்கு கட்டளையாக ஜெபமாக கொடுத்தார். அந்த ஜெபத்தை நாம் ஒவ்வொரு நாளும் செய்வோம். ஏனெனில் நம்மோடு வாழ்கின்ற மனிதர்கள் பலவீனமானவர்கள், இயலாமையில் இருக்கின்றவர்கள், பல்வேறு உணர்ச்சிகளால் உடலினோட ஈர்ப்புகளாலும் பல சோதனைகளை சந்திக்கின்றவர்கள், வீழ்ந்து எழுகின்றவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் அவர்களை அவர்கள் நிலையிலே ஏற்றுக்கொண்டு மன்னிக்கின்ற, அன்பு செய்கின்ற, அரவணைக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். நாம் பிறரை மனதார மன்னிக்கின்ற பொழுதுதான் கடவுளுடைய மன்னிப்பையும் நாம் அனுபவிக்க முடியும். கடவுளுடைய மன்னிப்பை சுவைத்து விடுதலை பெற்ற மக்களாக மாற முடியும். ஆகவே மன்னிக்கின்ற இதயத்தை, பிறரை ஏற்றுக்கொள்கின்ற நல்ல இதயத்தை எனக்கு தாரும் இறைவா என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்றார். நான்காவதாக, சோதனைக்கு உட்படாத இருக்க. ஏனெனில் சோதனையை தவிர்க்க முடியாது என்று இயேசு சொல்லி இருக்கின்றார். மேலும் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி மன்றாடி இருக்கின்றார். நமக்கு சோதனை எப்படி வருகின்றன? ஒன்று, நம்முடைய உடல் சார்ந்த ஆசைகள் வழியாக. யாக்கோபு சொல்வதை போல உங்களுடைய சிற்றின்ப ஆசைகளினாலே நீங்கள் சோதிக்கப்படுகின்றீர்கள் என்று சொல்லுவார். நம்முடைய ஆசைகள், நம்முடைய தேவைகளை முன்னிலைப்படுத்துகின்ற பொழுது அது சோதனைகளாக, கண்ணிகளாக நமக்கு மாறி போகின்றன. இந்த சோதனையை வென்றெடுக்க இறைவனுடைய துணையை மன்றாட வேண்டும். இரண்டாவதாக, சாத்தானிடமிருந்து வருகின்ற சோதனைகள், அவை நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கக்கூடியதாக இருக்கின்றன. ஆகவே அந்த சோதனையை வென்றெடுப்பதற்கும் நாம் பலன், இறைவனுடைய பலன் வேண்டும். ஆகவே இறை வார்த்தை, இறைவனுடைய பலனை நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். இறுதியாக, தீயோனிடமிருந்து எங்களை காத்தருளும், சாத்தானுடைய பிணியிலிருந்து. நற்செய்தி படிக்கின்ற பொழுது இயேசு தீயவனால் சோதிக்கப்படுகின்றார். எப்படி? உடல் சார்ந்த, ஆசை சார்ந்த, பதவி சார்ந்த பல்வேறு சோதனைகளை அங்கே கொடுக்கின்றார். அதே போல இயேசு சோதிக்கப்பட்டதை போல எல்லா மனிதர்களையும் சாத்தான் சோதிப்பவனாக இருக்கின்றார். 1 பேதுரு புத்தகம் 5:8 விழிப்பாயிருங்கள், கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று சொல்லி சாத்தான் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற சொல்லுகின்றார். ஆகவே நம்மை விழுங்க காத்து கொண்டிருக்கின்ற சாத்தானின் சோதனைகளிலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும். ஆகவே அதற்கு இறைவனுடைய பலத்தை மன்றாடுங்கள் என்று சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்படி இறை உறவிலே, தன்னோடு இருக்கின்ற உறவிலே இந்த ஜெபத்தை இணைத்த கடவுள் பிறர் அன்பிலும் நிலைத்திருக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஜெபி கற்றுக் கொடுக்கின்ற பொழுது என் அன்றாட உணவை, என் குற்றங்களை என்று சொல்லி ஜெபிக்கவில்லை. மாற்றாக எங்களுக்கு அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பதை போல எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், எங்களை தீவன காத்தலும் என்று சொல்லி அனைவருக்காகவும் ஜெபிக்க, பிறர் அன்பிலே ஜெபிக்க இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, நம்முடைய ஜெபத்திலே இந்த கூறுகள் இருக்கின்றன என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். இறைவன் கற்றுக் கொடுத்த இந்த ஜெபத்தில் இருக்கின்ற உன்னதமான நிலைகள் என் ஜெபமாக மாற்றிக்கொள்ள அருள் வேண்டுவோம். கடவுள் நிச்சயமாக இதோ கேட்கின்றவன் பெற்றுக்கொள்வான் என்று சொன்ன கடவுள் எபேசியர் புத்தகம் 3:20-21 படிக்கின்ற பொழுது நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக இறைவன் ஆசீரை கொடுக்க வல்லவர் என்ற வார்த்தை கேட்டார் போல நாம் ஜெபிக்க வருகின்ற பொழுது நம் ஜெபத்தை ஏறெடுக்கின்ற கடவுள் நீ விரும்பியபடி நான் உனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி நம் ஜெபத்திற்கு ஆசி வழங்குவாராக. ஜெபிக்கின்ற மக்களாக இருப்போம், ஜெப வீரர்களாக மாறுவோம். உலகத்தையும் உடலையும் சாத்தானை வென்றெடுத்து இறைபுகழ் வாடி இறை மகிமை நிலைத்திருப்போம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.